இப்போ இந்த சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கோபி அண்ட் செழியன் ரெண்டு பேரும் குடிச்சிட்டு வீட்டுக்கு வராங்க. ஸோ செழியன் வந்து ரொம்ப குடிச்சிட்டு தள்ளாடிட்டு வரும்போது கோபி ஊருக்குள்ளே கூட்டிகிட்டு வராரு. வீட்டில் இருக்க எல்லாருமே பதறாங்க. ஈஸ்வரி, பாக்யா, இனியா அப்படின்னு எல்லாருமே பதறாங்க. பதறிட்டு ஜெனி ஓடி வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது உடம்புக்குலாம் ஒன்றும் இல்லை, மனசு தான் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு அறிவே இல்லையா கொஞ்சம் கூட செழியன், குடிச்சிருக்கியா நீன்னு ஒரு பக்கம் ஜெனி கத்த, ஒரு பக்கம் பாக்யா கத்த, எல்லாம் கூட்டிகிட்டு போய் இப்போ கோபி வந்து செழியனை கூட்டிகிட்டு போய் ரூமில் படிக்க வைக்கிறாரு. I love யூப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமாக பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் வெளியில் வரும்போது உடனே வந்து நம்ம பாக்யா பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க கோபியை. ஒரு நிமிஷம் இருங்க, எதுக்காக வந்து அவன் குடிக்கிறான், கொஞ்ச நாள் குடிச்சிட்டு இருந்தான் அதுக்கப்புறம் விட்டுட்டான், மறுபடியும் காரணம் நீங்கள் தான், எதுக்காக இந்த மாதிரி குடிக்க விட்டீங்க அவனை, உங்கள்கிட்ட வந்து பார்க்குறான்னா என்ன அப்படின்னா வீட்டில் நிம்மதி இல்லை அப்படின்னு தான் அவன் என்ன தேடி வர்றான். அப்போ ஒரு கடமையை நீ வந்து ஒரு அம்மாவை பார்க்குறதுக்கு கண்டிப்பாக தவறிட்ட பாக்யா, அதை வந்து நீ என்னையே சொல்லாத, குற்றம் சொல்லாத, முதல்ல ரெஸ்டாரண்ட் அப்படின்னு அலையிறதை விட்டுட்டு குழந்தைங்களை வளர்க்குற வழியை பாரு, அவங்க என்ன பிரச்சனைங்கிறத பாரு அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, என்ன மனசில் நினச்சிட்டு இருக்கீங்க, பொம்பளைங்களுக்கு இல்லை பிரச்சனை இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, நாங்கள் எந்த பாருக்கு என்ன குடிக்க நாங்கள் அலைஞ்சிட்ருக்கோம், அதனால வந்து நாங்கள் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா பாருக்கு ஓடி போகிறோமா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து பாக்யா பயங்கரமாக கத்தி விடுறாங்க. கோபி என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படி நிற்கிறார். ஒரு பக்கம் ஈஸ்வரி வந்து கோபியை முறைச்சிட்டே நிற்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.